குழந்தை பிறப்பு அப்படின்னு சொன்னாலே அதற்கு காரணம் எந்த இறைவன், எந்த கடவுள் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? பிரம்மாவைத்தானே நாம் படைப்பு கடவுளாகவே பார்க்கிறோம் அல்லவா? அவர்தான் குழந்தைகளை படைக்கிறார். இந்த உலகத்திலே தோன்றக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் பிரம்மன் தான் படைக்கிறார் அப்படின்னு சொல்றோம். இந்த பிரம்மாவினுடைய அம்சமாகத்தான் இந்த குருவானவர் பார்க்கப்படுகிறார். நாம் ஏற்கனவே பலமுறை பார்த்திருக்கிறோம், இறைவன் வைத்த பணியாளர்கள் தான், அதாவது இறைவனினுடைய பிரதிநிதிதான் இந்த நவ கிரகங்கள் என்பது. இறைவன் தன்னுடைய பணியினை இந்த நவ கிரகங்களுக்கு பிரித்தளித்திருக்கிறார் அப்படின்னு வரும் பொழுது அந்த சக்தி ஆதிசக்திங்கிறது ஒண்ணுதானே, அதுதான் என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று விதமாக பிரிந்திருக்கிறது. அதிலே படைத்தல் அப்படிங்கிற ஒரு தொழிலுக்கு பிரம்மாவை அதிபதியாக வைத்திருக்கிறார்கள். அந்த பிரம்மாவினுடைய அம்சம் நிறைய பெற்றவர்தான் இந்த குரு என்பவர். நவகிரகங்களிலே இருக்கக்கூடிய அந்த வியாழன் என்பவர். ஆக படைப்பு கடவுளான பிரம்மாவிற்கும் அந்த அவருடைய அம்சம் பெற்றதால் இந்த குருவானவர் நேரடியாக அந்த படைப்பு தொழிலுக்கு அதிபதியாக, அதாவது புத்திரகாரகனாக பார்க்கப்படுகிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நீதி, நேர்மை, நாணயம் எல்லாவற்றிற்கும் ஒரு அமைச்சனுக்குரிய தகுதியையும் தரக்கூடியது குருதான் என்று சொன்னால், பிரம்மாதானே நான்கு வேதங்களையும் கற்றவர். நம்ம அந்த இறைவன் அப்படின்னு வரும்பொழுது பிரம்மா கையிலேயே நான்கு வேதங்களையும் பார்க்கலாம். அந்த நான்கு வேதங்களையும் நாராயணன் தான் அவருக்கு உபதேசித்தார் என்பது தனி கதை. இருந்தாலும் அந்த பிரம்மாவைத்தானே எல்லா விதமான வேதங்களுக்கும் அதிபதி, அனைத்தும் கற்றவர் என்று சொல்வதால் அவருக்கு அம்சமாகிய அவருடைய அம்சமாகிய குருவும் அதே போல பார்க்கப்படுகிறார். எல்லா சாஸ்திரங்களையும் அவர் கற்று தேர்ந்தவர் என்பதால் தான் அதிலே நீதி சாஸ்திரம் என்பதும் அடங்கும் என்பதனால்தான் குருவினை நீதி, நேர்மை, நாணயம் அவை எல்லாவற்றிற்கும் அதிபதியாகவும், இது போக குரு அப்படின்னு சொன்னாலே ஒரு ஆச்சாரியன், அதாவது ஒரு டீச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலும் அவரை புகுத்தி பார்க்கிறார்கள்.